வணக்கம். இன்னைக்கு என்ன பேச போறேன் அப்படின்னா, இயற்கையை ரசிப்பதோடு நிறுத்தி விடுங்கள் அப்படிங்கிற தலைப்பில் பேச போறேன். இந்த காணொலி முழுசுமே நகரத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு மட்டுமே, பழங்குடிகளுக்கு கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, நிறைய பேர் கொடைக்கானல், ஏற்காடு, ஊட்டி போன்ற பகுதிகளுக்கு சுற்றுலா செய்ய போகிறாங்க. அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இயற்கை சுற்றுலா, எகோ டூரிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நிறைய பேருக்கு அங்கே போகிறவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா, இந்த இடத்துல நமக்கு ஒரு வீடு இருந்தால் நல்லா இருக்குமே, இங்கே ஒரு அட்லீஸ்ட் ஒரு குடிசையாவது இருக்கலாமே அப்படின்னு கூட நிறைய பேர் நினைப்பாங்க. அந்த அந்த எண்ணம் தவறா சரியான்னு பார்த்தா நிச்சயமா தவறு. ஏன் அப்படின்னா, வனம் அப்படிங்கிறது நம்மளோட இடம் இல்லை, அது இன்னொரு வன உயிரோடைய ஒரு இடம். அதை ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். அப்படி நீங்கள் அந்த இடத்துல வீடு கட்டுனீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, அந்த இடத்துல நிச்சயமா ஒரு மரத்தை வெட்டாமல் உங்களால் வீடு கட்ட முடியாது. அங்கே இருக்கிற மண்ணை வந்து தோண்டாமல் உங்களால் நிச்சயமாக அந்த இடத்துல வீடு கட்ட முடியாது. ஏன்னா நீங்கள் அஸ்திவாரம் போடுவீங்க, வீடுகள் கட்டுவீங்க, அஸ்திவாரம் போட்டால் தான் வீடு கட்ட முடியும். அப்போ நீங்கள் சிமெண்ட்டு கொட்டும்போது மண்ணோட தன்மைகள் கெடும். மரத்தை வெட்டும்போது மரத்தில் சார்ந்து வாழக்கூடிய பறவைகள், கூடு கட்டக்கூடிய பறவைகள், அந்த மரத்தில் இருக்கிற பூச்சிகள், புழு, அந்த மரத்தில் இருக்கிற தாவரங்களை சாப்பிடக்கூடிய பாலூட்டிகள் எல்லாமே இறந்து போகும். நிச்சயமாக அதை சார்ந்து வாழக்கூடியகள் இறக்குன்னு சொல்றதை விட பாதிக்கும், ஏதோ ஒரு வகையில் அது பாதிக்கும் அப்படின்னு அடிப்படை விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சரி, இப்படி எல்லாருமே இப்படி நினைச்சா, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் நினைச்சா எத்தனை மரங்களை வெட்டுறது, எத்தனை மண்ணை கெடுக்கிறது, ஆயிரம் குடும்பங்கும் போது இப்படி இப்போ வீடு கட்டுறதுனால தானே மிகப்பெரிய பிரச்சனை நம்ம தமிழ்நாடு செஞ்சுட்டு இருக்குது. யானை வழித்தடம் அப்படிங்கிற மிகப்பெரிய பிரச்சனை இந்த மாதிரி வீடுகள் கட்டுறதுனால தான் நிறைய பிரச்சனைகள் வருது. யானைகள் வயலை நாசம் பண்ணுது. நம் வீடுகள் வீடுகளை சில இடத்துல பார்த்தீங்கன்னா கேரளா போன்ற பகுதிகளில் நிறைய இடங்கள்ல வீடுகளை கூட இடிச்சு தரமட்டமாகிற சில யானைகளை நான் பார்த்துருக்கேன். இப்படி யானைகள் மேல குற்றம் சொல்ற நாம வனத்தை அழிக்காம இருந்திருக்கலாமே, இதை யாருமே யோசிக்க மாட்டீங்களா? இதுதான் அடிப்படை விஷயம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏற்காடு, கொடைக்கானல், ஊட்டி போன்ற போகும்போது ஒரு ஒரு ஜீப், அந்த மலையேற்றத்துக்கு உகந்த ஜீப் எடுத்துக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உணவுப் பொட்டலங்கள் எடுத்துக்கிறாங்க, மது பாட்டில் எடுத்துக்கிறாங்க, புகைப்பிடிக்கிறதுக்கு தேவையான பொருள் எடுத்துக்கிறாங்க, plastic cover, plastic water can, water packet எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. போய் என்ன பண்ணுறாங்க, பண்ணாத அக்கிரமம் பண்ணுறாங்க வனத்தில். காட்டுத்தீ ஏற்படுறதுக்கு நூறுல தொண்ணூறு சதவீதம் மனிதனாலேயே இது நடக்குது, மேன்மேட் அப்படின்னு சொல்றாங்க, மனிதனால தான் அது நடக்குது அப்படின்னு கூட சொல்றாங்க. இப்போ மது அருந்துறாங்க, காட்டுக்குள்ள போய் என்ன பண்றாங்க, மது அருந்திட்டு இந்த பாட்டில் இருக்கு இல்லையா, மது பாட்டில், அதை கொண்டு போய் சும்மா கூட போடுறது கிடையாது, வேணும்னு மரத்துல உடைக்கிறது. இப்படி மரத்துல உடைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, யானைகள் காட்டுல பயணிக்கும் போது நிச்சயமா அந்த மது பாட்டில் மிதிக்கும். மிதிச்சது அப்படின்னா நிச்சயமா காலில் சீக்கட்டி இறந்து போகும். இந்த விஷயத்த நீங்க யானை டாக்டர் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்கு, அதை படிச்சீங்கன்னா நிச்சயமா அதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது வந்து டாக்டர் கே கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய யானை டாக்டர் அப்படிங்கிறவரை பத்தின வரலாறு அதுல வந்து அதில் குறிப்பிட்டிருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொய்யா பழம் இருக்கும் இல்லையா, சில நபர்கள் கொய்யா பழத்தில் பார்த்தீங்கன்னா மிளகா பொடி, நம்ம வீட்டில் சமைக்கக்கூடிய மிளகா பொடியை தடவி குரங்கு கொடுக்கறது எவ்வளோ பெரிய கீழ்த்தரமான ஒரு எண்ணம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்க மாட்டீங்களா? ஒரு வன உயிர்னா அவ்வளோ கேவலமா உங்களுக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் எங்களுக்கு கேட்க தோணுது. நிச்சயமாக கேட்டுட்டு தான் இருக்கேன். இந்த காணொலியில் அதை தான் நான் கேட்குறேன் மக்கள்கிட்ட. ஏன் வனம் சார்ந்த விழிப்புணர்வு உங்களுக்கு இல்லை? வனம் சார்ந்தும் இல்லை, கடல் சார்ந்து நான் சொல்கிறேன். கடலும் இந்த இயற்கையோட கொடை தான், அதை ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். அப்போ நான் வனத்தை பற்றி பேசுறதுனால கடல் வந்து நாசமாக போனால் பரவாயில்லையே அப்படின்னு என்கிட்ட யாராவது கேட்டால் நிச்சயமாக கடலும் பாதுகாக்கப்படும் தான் நான் சொல்லுவேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பொருட்களை காட்டுக்குள்ளே கொண்டு போகிறதுனால சில வன உயிர்கள் சாப்பிட்டா வன உயிர்கள் இறந்து போகும். சமீபத்தில் ஒரு ஒரு வாரம் இருக்கும், முகநூலில் ஒருத்தவங்க பதிவு போட்டிருந்தாங்க. சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க இந்த ஏற்காடு மலைப்பகுதியில் தன்னார்வலர்கள், இயற்கையை நேசிக்கக்கூடிய தன்னார்வலர்கள் அந்த இடத்த சுத்தம் பண்ணும்போது, மலையோரங்களுக்கு சுத்தம் பண்ணும்போது நூற்றுக்கணக்கான கிலோ அளவில் மது bottle, plastic cover, plastic water can எடுத்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யாருமே பார்த்தீங்கன்னா மது கடைகளில் உட்காந்து மது அருந்துறது இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மலையொட்டி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலே இருக்கிற திண்டில் தான் பார்த்தீங்கன்னா மது அருந்துறாங்க. யாருமே அங்கே உட்காரதில்லை. அப்படி அவங்க குடித்தாலுமே கொண்டு கொண்டு போய் குப்பையில் போடுறது கிடையாது. அங்கேயே கல்லில் உடைக்கிறது, தூக்கி குப்பையில் போடுற, அப்படியே ஓரத்தில் போட்டு போகிற, இந்த மாதிரி வனத்துக்கு தீங்கான செயல்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, காட்டு தாவரங்களும் பழங்களும் மட்டுமே சாப்பிட்றது ஒரு குரங்கு மது அருந்துறதை நான் அப்பதான் முதல் முதல்ல நான் பார்க்கிறேன். அந்த பாட்டில் உடைச்சிட்டு அதில் இருக்கிற மதுவை அந்த குரங்கு குடிச்சது. அதை குடிக்கும்போது அந்த அந்த பாட்டில் வந்து குரங்கோட நாக்கையோ வாயோ கிழிச்சா என்ன ஆகும்? நிச்சயமா அது ஒன்றால் மறுபடியும் வேறு வகையான உணவுல சாப்பிட முடியாது. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா குரங்குகளுக்கு மக்கள் உணவு கொடுத்து உணவு கொடுத்து அதோட இயல்பான உணவு பழக்கமே குரங்கு மாறிடுச்சு. இப்போ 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 பாட்டில் உடைக்கிறதுனால அது இறந்து போகிற இன்னொரு பிரச்சனை வேற. ஏற்கனவே வனத்துக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை, இன்னும் இது இன்னும் தொடர்ந்து மனிதர்கள் செய்யும் போது நிச்சயமா வன உயிர் அழியிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி திருமி திருவான்மியூர் போய் பீச்சுக்கு போயிருந்தோம். அதாவது சென்னைக்கு நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் ரெண்டு மாதம். அப்போ அங்கே போகும்போது குப்பத்து குப்பைகளை போடுறதுக்குன்னே தனித்தனி தொட்டிகள் வச்சிருக்கிறாங்க. ஆனால் மக்கள் யாருமே அந்த குப்பை தொட்டியில போடுறதில்ல. குப்பை தொட்டி இல்லைன்னு சொன்னா கூட பரவாயில்ல, அங்கே வச்சிருந்துமே குப்பை தொட்டியில மக்கள் போட மாட்டாங்க. அங்கே இருக்கிற சோள கருத்துக்களை சாப்பிட்றது, ஆஹ் விதவை உணவு பொட்டலங்கள் வாங்கி நிறைய சாப்பிட்டு அப்படியே கடற்கரையில போடுறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அந்த மாதிரி கடற்கரை பகுதியில் கடலில் குப்பை போடுறதுனால நிறைய நீர்வாழ் உயிரினங்கள் பாதிக்குது. இந்த சுற்றுச்சூழல் சமநிலைன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தணும்ல, இதுக்கு வந்து வன உயிர்கள் மட்டும் இல்லை, கடல்வாழ் உயிரினங்கள் வேணும். கடல் வாழக்கூடிய பவளப்பாறைகள்னு சொல்லப்படுகிற விஷயத்துல நாலாயிரம் வகையான உயிரினங்கள் வாழுது. பவளப்பாறைகள்ல நாலாயிரம் வகையான உயிரினங்கள் வாழுது. சின்ன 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 மீன்கள் இருந்து உயிர் வாழுது. இப்படி நீங்க எல்லாமே போட்டுட்டீங்க அப்படின்னா கடல் வாழ் உயிரினங்கள் அழியும். ஏற்கனவே வனத்தில் வாழக்கூடிய உயிரினங்கள் அழிஞ்சிட்டு வர்றது, யானைகள் அழிஞ்சிட்டு வர்றது பிரச்சனை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த உடும்பு இல்லவே இல்லை, ஏதோ ஒரு முப்பது சதவீத உடும்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கஞ்சரா அப்படின்னு சொல்லக்கூடிய சில வகை ஏதோ இசைக்கருவி இருக்காம், பெருசாக இருக்குமா, அது முப்பது சதவீத கஞ்சரா பார்த்தீங்கன்னா செஞ்சதுனால தான் இந்த உடும்பு அழிஞ்சுது. இப்படி நம்மளோட தேவைக்காக வனத்தில் வாழக்கூடிய உயிரினங்களை அழிச்சு என்ன பண்ண போகிறோம்? அதை அடிப்படை விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்த இயற்கைங்கிறது எல்லா உயிர்களுக்கும் போதும், மனிதன் உட்பட. அதிலிருந்து சில வகை விஷயங்கள் ஒரு சில சதவீதத்தை மட்டும் நாம் எடுத்துக்கலாம். இப்போ எப்படின்னா, ஒரு மானை வந்து புலி அடிக்குது, அதோட இயற்கை, அதுக்கோட தேவை. அது மாதிரி மனிதனுக்கும் சில தேவை இருக்கு. அதனால சில வகை உயிரினங்களை நம்ம உண்ணலாமே தவிர எல்லா உயிரினத்தையும் நமக்கு அழிக்க முடியாது. முக்கியமாக வன உயிரினங்கள். இப்போ கடலில் பார்த்தீங்கன்னா நிறையா மீன்கள் நம்ம பிடிக்கிறோம். ஆனால் எல்லா எல்லா வகையான மீன்களும் பிடிக்கிறதுக்கு நமக்கு அனுமதி கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆமைகள் பாதுகாக்கப்பட்ட உயிரினமாக இருக்குது, டால்ஃபின் பாதுகாக்கப்பட்ட உயிரினம், கடல் பன்றின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு உயிரினம், அது பார்க்க திமிங்கலம் மாதிரி, அது ஒரு பாலூட்டி. அப்புறம் கடல் பசு, இது போன்ற உயிரினங்கள் பாதுகாக்கப்பட்ட உயிரினம், திமிங்கலம் போன்ற நிறைய உயிரினங்கள் பாதுகாக்கப்பட்ட உயிரினமாக இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம உண்றதுக்கு நமக்கு அனுமதி கிடையாது. ஆனால் இது அரிய வகை உயிரினம். கடலில் இருக்கக்கூடிய சில வகை சங்குகள், பவளப்பாறைகள், சில நிறைய வகையான சின்ன சின்ன மீன் இனங்கள் நிறைய பாதுகாக்கப்பட்ட உயிரினங்களாக இருக்குது. இப்போ இதெல்லாம் நமக்கு எடுக்கிறதுக்கு அனுமதி இருக்கா? நிச்சயமாக நமக்கு அனுமதி கிடையாது. கடல் அட்டை பாதுகாக்கப்பட்ட விஷயம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வன பாதுகாப்பு சட்டத்தின் மூலமாக இதை வந்து நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம், ஆரம்ப காலகட்டத்தில் வனத்தில் வாழக்கூடிய விலங்குகள் மட்டுமே வந்து வன உயிரினம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த சுற்றுச்சூழல் சமநிலைக்கு இரண்டு எல்லா உயிரினும் முக்கியம்னால பாதுகாக்கப்பட்ட உயிரினங்களில் கடல் உயிரினங்களும் சேர்த்து கடலையும் பாதுகாக்கணும். இந்த அளவு தான் நம்ம மீன் பிடிக்கணும். இன அதை எந்த அளவுக்கு இனப்பெருக்கம் பண்ணுதோ அந்த அளவுக்கு மட்டுமே நம்ம அதை மீன் பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனுமதி இருக்குது. நீங்கள் இனப்பெருக்கத்துக்கு அதிகமாக வந்து நீங்கள் மீன் பிடிச்சினா அந்த இனம் அழிஞ்சிருக்காது. நிறைய பேர் சொல்ல ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்கு மேலே கடல்வாழ் உயிரினங்களே இருக்காது, நிறைய உயிரினங்கள் அழிய போகுது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அப்படி அழிஞ்சுது அப்படின்னா கடல் சீர்கெட்டு போகும். ஏன்னா இந்த காட்டின் வளத்துக்கு எப்படி யானை முக்கியமோ அது போன்று கடல்வாழ் உயிரினங்கள் நிறைய முக்கியம். ஜெல்லிஃபிஷ் போன்ற மீன்களை கூட ஆமைகள் தான் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கு. கடலில் வளரக்கூடிய சில வகை தாவரங்களையும் சில வகை மீன் பெருக்கத்தையும் இந்த சில உயிரினங்கள் தான் பாதுகாக்கும், அந்த எண்ணிக்கையை குறைச்சி வச்சிருக்கும். இப்போ நீங்கள் கடல் வாழ் உயிரினங்கள் சில ஆமைகள் போன்ற உயிரினங்கள் அழிச்சிட்டிங்கன்னா அந்த இனம் பெருகிரும். அப்போ கடல் நிச்சயமா அந்த உணவுச் சங்கிலி பாதிக்கப்படுது இல்லையா, காட்டில் இருக்கிற மாதிரி. அப்படி அடிப்படை விஷயத்துல கடலையும் நாம் காப் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. தயவு செஞ்சு கடல் வாழ் பகுதிக்கு போகும்போது கடல் கிட்ட வந்து குப்பைகள் போடாதீங்க. அந்த கடற்கரைங்கிறது ஒரு இயற்கை சூழல் தான். அந்த சூழலில் நம்ம குப்பைகளை போட்டு கெடுக்க முடியாது. அதே சமயம் கடல் பறவைகளை பற்றி பேசும்போது கடலில் வாழக்கூடிய பறவைகள் இருக்குது. பென்குயின் கடல்சார் பறவை, அது ஒரு பறவையான பறக்காது, ஆனால் கடல் கடலில் தான் அது வேட்டையாடி உண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்புறம் நீங்கள் குப்பைகள் கொட்டும்போது க அது பறவைகள் நிச்சயமாக அந்த பறவைகளை தீங்கு செய்யலாம். நிறைய வகையான பறவைகள் கடல்வாழ் பறவைகள் இருக்குது.
தயவு செஞ்சு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் யோசிச்சுட்டே இருங்க. இது வந்து கொரோனா டைம், அதனால உங்களுக்கு யோசிக்கிறதுக்கு நிறைய நேரம் இருக்குது. நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக கூட யோசிக்கலாம். யோசிங்க, இயற்கைனா என்ன, காடுன்னு என்ன, கடல்னா என்ன, கடல் வாழ் உயிர்களை ஏன் பாதுகாக்கணும், வன உயிர்களுக்கு நமக்கு என்ன தொடர்பு, வன உயிர்களை ஏன் பாதுகாக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் யோசிங்க. நாள் ஃபுல்லாக யோசிங்க. நீங்கள் மாத கணக்கில் கூட யோசிக்கலாம். இனி எவ்வளோ நாள் நம்மளை உள்ளே உட்கார வைக்க போகிறாங்கன்னு தெரில. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் யோசிங்க, அதுக்கான விடையை கண்டுபிடிங்க, புத்தகங்கள் எடுத்து படிங்க, உங்கள் குழந்தைகளோட பகிருங்க, உங்களோட நண்பர்கள்கிட்ட அதை பகிர்ந்துக்குங்க. தயவு செஞ்சு இயற்கையை காப்பாற்றுங்க. இந்த பூமி இருந்தால் மட்டுமே நாம் வாழ முடியும். ஏன்னா நாம் வாழ்கிறதுக்கு இருக்கிற ஒரே ஒரு இடம் பூமி மட்டும்தான். அதனால் பூமியை காப்போம், மனித உயிர்களை மீட்போம்.